வீட்டு பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு உருளை விலை இன்று முதல் 50 ரூபாய் உயர்வு. ஒரு உருளை 868 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் சமையல் எரிவாயு உருளை விலை உயர்வு அமைந்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் சாடல். சட்டப்பேரவைக்கு கருப்பு சட்டை அணிந்து வந்த அதிமுக உறுப்பினர்கள் பேச அனுமதி மறுப்பதாக பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு கண்டனம். தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வதில் உலகில் 3வது பெரிய நாடு என்ற இடத்தை பிடித்தது இந்தியா. மும்பையில் முகேஷ் அம்பானி வசித்து வரும் 15,000 கோடி மதிப்பிலான அன்டிலியா வீடு வக்ஃபு நிலத்தில் அமைந்துள்ளதாக தகவல் வெளியாகி சர்ச்சை. உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கு மொத்தமாக சீர்குலைந்து விட்டதாக யோகி ஆதித்யநாத் அரசுக்கு உச்ச நீதிமன்றம் கண்டனம். அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை குறைக்கவில்லை எனில் கூடுதலாக 50 விழுக்காடு வரி விதிக்கப்படும். சீனாவுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 480 ரூபாய் குறைந்து 65,800 ரூபாய்க்கு விற்பனை. 10 ஆண்டுகளுக்கு பிறகு மும்பை அணியை அதன் சொந்த திடலான வான்கடேவில் வீழ்த்தி பெங்களூரு அணி அசத்தல்.